Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மூன்றாவது நாள் ஜெபத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வாராக. ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரத்தினுடைய 8வது வசனத்தை வாசிக்க போகிறோம். உன் கிரியையை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை நான் வைத்திருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எனக்கு முன்பாக ஒரு வாசல் இருக்கிறது, இது அடைக்கப்பட்டு விடுமோ, இது சீக்கிரமாய் அடைந்து விடும் போல, இந்த உதவி அடைந்து விடும் போல, இந்த வேலை ஒருவேளை சீக்கிரமாய் அடைந்து விடும் என்று நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அவர் அந்த வாசலை திறந்திருப்பாரேயானால் எத்தனை மனிதர்கள் எழும்பினாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அந்த வாசலை ஒருவராலும் அடைக்கவே முடியாது. நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த வாசல் அடையுமோ என்றுதான் நான் பயப்படுகிறேன். இல்லை, கர்த்தர் திறந்ததை ஒருவராலும் அடைக்க முடியாது என்று ஆண்டவர் நமக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டு இருக்கும் போதே பழைய ஏற்பாட்டிலே ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கானானுக்கு நேராக புறப்பட்டு போகும்போது அவர்களுக்கு முன்பாக ஒரு அடைக்கப்பட்ட வாசல், வேதம் சொல்லுகிறது, செங்கடல் என்கிற ஒரு அடைக்கப்பட்ட வாசல் அவர்களுக்கு முன்பாக நின்றது. நிறைய ஜனங்கள் முறுமுறுத்தார்கள், ஏன் இந்த இடத்துல என்ன கொண்டு வந்தீங்க, அங்க எங்களுக்கு பிரேத குழிகள் இல்லையா, இப்படிப்பட்ட ஒரு அடைக்கப்பட்ட வாசல்களை நாங்க பார்க்கணுமா, நாங்க எங்க போவோம், எப்படி இதை தாண்டுவோம், எப்படி கானானுக்கு போவோம், ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் கொஞ்சம் காலதாமதம் பண்ணிதான் அந்த செங்கடலை கர்த்தர் திறந்தார். நம்ம கேட்கலாம், ஏன் ஆண்டவரே முதலாவதாகவே திறந்திருக்க கூடாதா? அவர்கள் வர வர அந்த வாசல் திறந்திருக்குமானால் அவர்கள் உள்ளே போயிருப்பார்களே, இப்படியெல்லாம் தோணலாம். ஆனால் நான் நம்புகிறேன், ஆண்டவர் அந்த இடத்திலே நிறைய உருவாக்க வேண்டியது இருந்தது. எகிப்தினுடைய ராஜா முதற்கொண்டு அத்தனை பேரும் துரத்தி கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரையும் ஓரிடத்திலே சேர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு சத்தத்தை கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு ஒரு திறந்த வாசலை நான் வைத்திருக்கிறேன். நீங்கள் சொல்லலாம், ஆண்டவரே நீர் திறந்த வாசலை வைத்திருக்கிறீர் என்று சொல்லுகிறேன், ஆனால் எனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலையும் நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் அதற்கு பதில் சொல்லுகிறார், கர்த்தர் ஏதோ ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார், ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார். ஏற்ற நேரத்திலே அவருடைய வேலை முடிந்தவுடனே எப்படி எகிப்தினுடைய ஜனங்களை ஒன்றாய் கூப்பிட்டு இனி அந்த எகிப்தியன் என் பிள்ளைகளை தொடக்கூடாது என்று ஆண்டவர் ஒரு முடிவெடுத்து அந்த வாசலை அடைத்து வைத்திருந்தாரோ, அந்த செங்கடலை அடைத்து வைத்திருந்தாரோ, அப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலேயும் அடைக்கப்பட்ட அந்த வாசல்கள் தீமைக்கு அல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், அந்த பிரிப்பரேஷன் முடிந்ததற்கு பிற்பாடு நானே திறப்பேன், நீ சந்தோஷத்தோடு அந்த வாசலிலே கடந்து போவாய். அந்த தேவன் மறுபடியும் மறுபடியும் வாக்கு கொடுக்கிறார், ஒரு திறந்த வாசல். இந்த 21 நாட்கள் ஜெபம் முடிகிறதற்குள்ளே அந்த திறந்த வாசலை இந்த சத்தத்தை கேட்கிற அநேகர் நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவர் அந்த பிரிப்பரேஷனான நேரத்தை கர்த்தர் முடிய பண்ணி அந்த திறந்த வாசல் வழியாய் உங்களை பிரவேசிக்க பண்ண போகிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். இந்த மூன்றாவது நாள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அடைக்கப்பட்ட வாசல்கள் திறப்பதாக, திறக்கப்படாத வாசல்கள் திறப்பதாக, இந்த வாசல் அடைந்து விடுமோ என்று நினைக்கிற அந்த வாசல் அடையாதபடி கர்த்தர் பாதுகாப்பீராக ராஜா. உம்முடைய கிருபை தாங்கட்டும். பிள்ளைகள் ஆண்டவரே கமெண்ட் செக்ஷன்லேயே அனுப்புகிற, வாட்ஸ்அப் மூலமாய் அனுப்புகிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் நீர் பாரும் ஆண்டவரே. உம்முடைய கண்கள் பார்க்கட்டும் ஆண்டவரே. ஒரு அற்புதம் நடக்கட்டும் சுவாமி. ஒவ்வொரு ஜெப குறிப்புகளும் ஆண்டவரே சாட்சியின் குறிப்புகளாய் மாறுகிறதற்காக நன்றி. மனதார ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. இந்த நாள் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Praise the Lord.